விருதை பெற்றிருக்கிற அன்புக்குரிய ஐயா படிக்காசு அவர்களே, இன்றைக்கு மிகச் சிறப்பாக பாராட்டு பெற்றிருக்கிற நம்முடைய ஐயா சுசுப செல்லப்பன் அம்மையார் மங்கையர்க்கரசி அம்மையார் அவர்களே, இவர்களது அருமை மனம் அருமை பிள்ளைகள் பாண்டியராஜன் சரவணப்பிரியா அவர்களே, சங்கரநாதன் ராஜேஸ்வரி அவர்களே, சத்தியன் சங்கீதா அவர்களே, நிர்மல் ராஜ் பிரித்திகா சந்தோஷ் செல்லப்பா ஷகானா என்ற பேரன் பேத்திகளே, இந்த அரங்கத்திற்கு வருகை புரிந்து சண்முகநாத பெருமான் அருளை பெற்றும் நம்முடைய ஐயா செல்லப்பன் அவர்களது பாராட்டு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடும் உறவோடும் நட்போடும் பாசத்தோடும் வந்திருக்கிற நம் முன்னாள் அமைச்சர் தென்னவன் அவர்களே, நம் அன்புக்குரிய நம் மீது மிகுந்த அன்பு செலுத்துகிற பள்ளத்தூர் ஒன்றிய செயலர் அன்புக்குரிய ரவி அவர்களே, பாராட்டுதலுக்குரிய நம்முடைய முன்னாள் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சண்முகசுந்தரம் அவர்களே, அன்புக்குரிய அருணகிரி அவர்களே, மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கிற அனைத்து பெரியோர்களே, சான்றோர்களே, அன்புக்குரிய கணேச பாண்டியன் அவர்களே, அவர்கிட்ட தான் முத முதல்ல அழைப்பு கொடுத்தேன். ஐயாவுடைய பாராட்டு அழைப்பு திருமணத்து வாசல்லே வாங்கிட்டு போனாங்க. அது சண்முகநாத பெருமானின் அருள். இன்றைக்கு நம் பெருமைக்கும் பாராட்டுதலுக்குரிய ஐயா செல்லப்பன் அவர்கள் சண்முகநாத பெருமானின் அருள் பெற்று அரவண செம்மல், அவர் எப்போதும் அரவண செம்மல் தான் இன்று சண்முகநாத பெருமான் அதை ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த நிலையிலேதான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கிறோம். சண்முகநாத பெருமான் காலம் அறிந்து கருணை புரிகிறவர். அன்புக்குரிய காசி செல்லப்பன் அவர்களே, காலம் அறிந்து கருணை புரிகிறவர் தான் சண்முகநாத பெருமான். அவர் அற்புதங்களை எழுதி காட்ட முடியாது. அவர் எல்லோருக்கும் கருணை மழை பொழிகிறவர். மருதுபாண்டியருக்கு தீர்க்க முடியாத ராஜபலவர் நோயை தீர்த்த அருட்பெரும் கருணைதான் சண்முகநாதர். அதனாலதான் மேல கும்பிட்ட கோலத்தோடு மருது சகோதரர்கள் இமை பொழுதும் சோராத சண்முகநாத பெருமானை கும்பிட்டுக் கொண்டிருப்பாங்க. அது மட்டுமல்ல, எத்தனையோ அற்புதங்கள். பேசாத குழந்தை பேசியிருக்கு. இன்றைக்கும் திருமண தடை நீங்கவும், குழந்தை பேர் நிலைக்கவும், பிணிகள் நீங்கவும் சண்முகநாத பெருமானின் பெருங்கருணைதான். ஏறத்தாழ 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சண்முகநாத பெருமானை மாலை நேரத்துல வழிபாடு செய்ய அர்த்தஜாம பூஜைக்கு போய் போயிட்டு அந்த சந்நிதி முன்பு நின்று பெருமானை எண்ணி கரைந்து உருகிக் கொண்டிருக்கிற நேரத்துல பின்னால ஒரு விசும்பல் சத்தம். அந்த விசும்பல் சத்தத்தை கேட்டு வழிபாடு முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா ஒரு 60 வயது அம்மா விழுந்து கும்பிட்டு கண்ணீர் விட்டாங்க. எந்திரிங்கம்மா, என்னை டாக்டர் இனிமே பிழைக்க மாட்டேன், கைவிட்டுட்டாங்க. என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? எனக்கு கேன்சர்னு சொன்னாங்க, இனி நான் பிழைக்க மாட்டேனா? சண்முகநாத பெருமான் நினைச்சேன், அந்த நேரத்துல நீங்களும் வந்துட்டீங்க, என் குறைய சொல்றேன், அவர்கிட்ட சொல்லுங்கம்மா, எப்படியும் சரியாயிடும் சொல்லிவிட்டு நாம் வெளியே வந்தோம். 6 மாதங்களுக்கு பிறகு நாம் வழிபாட்டுக்கு போகிற ஒரு பகல் வேளையில் நம்மை விட வேகமாக ஓடி அந்த வயது முதிர்ந்த அம்மையார் விழுந்து வணங்கி, இப்ப டாக்டர் சொன்னாங்க, எனக்கு அந்த புற்றுநோய்க்கான தடயமே தெரியவில்லை என்று. இதுதான் அவர் அற்புதம். இப்போது நாம் வேண்டுவது ஐயா செல்லப்பன் அவர்கள் மங்கையர்க்கரசி சண்முகநாத பெருமான் தாழ்வாரத்தில் சந்நிதியில் பிணிகள் நீங்கி நலம் பெற்று பல்லாண்டு வாழ அவர் அருள் வேண்டும் என்று இப்போது வேண்டி நிச்சயம் அவனருளாலே அவன்தான் வணங்கி கிடைக்கும். ஐயா அவர்களை நாம் 15 ஆண்டுகளுக்கு முன்பு சிங்கப்பூர் சென்ற போது நம்மை அரவழைத்து சென்றார்கள், நம்மை அழைத்து சென்றார்கள். பெரிய ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். ரொம்ப நேரம் பரபரப்பா இருந்த நேரத்தில் அன்றைக்கு அரை நாள் பொழுதை நமக்கு செலவழித்தார். என்ன பதட்டம், சாமி வந்துட்டாங்க, எங்க சாமி வந்துட்டாங்க, கையில கிடைச்சதெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. ஐயா ஒண்ணுமே வேண்டாம், நீங்க என்னோட பேசினதே போதுங்க. இல்ல இல்ல நீங்க போங்க, யாருக்காச்சும் கொடுப்பீங்க. வாசிச்சு பெரிய அந்த கடையில எல்லாமே இருக்கு, இல்லாத பொருளே இல்லை, அனைத்தையும் அள்ளி கொடுத்தார். எப்போ 15 20 ஆண்டுக்கு முன்னாடி. எப்போதும் பல நிகழ்ச்சிகளை கலந்துருக்கோம், நமக்கு ஞாபகம் இருக்கு. ஐயா படிக்காசு நிகழ்ச்சியிலையும் பல நிகழ்ச்சிகள், அவர்களும் நிறைய பணிகள், திருப்பணிகள். அதுல குறிப்பா நம்ம கோவிலுக்கு அவங்க 5 லட்சம் ரூபாய் நிதி உதவி பண்ணியிருக்காங்க. இப்ப இல்ல, 15 ஆண்டுக்கு முன்னாடி. அப்ப இப்போதும் நினைத்து பார்க்கிறேன், கீழாநிலை கோட்டையில் அரியநாயகி அம்மன் எவ்வளவு பெரிய திருப்பணி. படிக்காசு ஐயா அவங்க 84 இணைந்து செய்ததில் ஐயாவுடைய பணி அதுல பெரிய பணி. இப்ப சொன்னாங்க நம்ம அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறப்ப அவங்க செய்த சாதனைகள் பெரிய சாதனை, முத்திரை பதிக்கத்தக்க சாதனைகள். அதுல குறிப்பா அன்றைக்கே முதலா பழமையான திருக்கோவிலின் திருப்பணியை முதல் முதலில் பெற்றுத்தந்த அறநிலையத்துறை அமைச்சர் நம்ம ஐயா 10 மடங்கு தஸ்திக்கு கிராம கோவில் நிலங்களை எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு 1950களில் தஸ்தி தீர்மானிச்சார். தஸ்திக் அலவன்ஸ் அதை 10 மடங்கு அவருடைய பணிக்காலத்தில் தான் உயர்த்தி கொடுத்தார். அப்ப முதல்வருக்கும் நன்றி தெரிவித்தோம். கலைஞர் முதல்வராக இருந்தார்கள்.
அந்த திருக்கோயிலை பற்றி சொன்னார். அரியநாயகி கோயிலை பார்த்தா அதே பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு மன்னவன் எழுப்புகிற கற்றளி கோவிலை சிறப்பாக செழுமையாக வனப்பாக எழுப்பப்பட்ட கோவில் அரியநாயகி கோவில். பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நான் கூட சொன்னேன், எப்பா இன்னைக்கு அவசரமா வந்துட்டு இருக்கோம், இன்னொரு தடவை இந்த பக்கம் போகும்போது இந்த கோயிலுக்கு போனா நேரம் வேலைச்சுமை பணிச்சுமை போக முடியாத வைப்பார். தென்காசியில இப்பதான் கும்பாபிஷேகம் ஆச்சு. அந்த கோயில்ல ஒரு கல்வெட்டு இருக்கும், அற்புதமான கல்வெட்டு. பராக்கிரம பாண்டியன் மிகப்பெரிய ராஜகோபுரத்தை எழுப்பிட்டார். தென்காசி கோவிலை ராஜகோபுரத்தை எழுப்பிட்டார். கீழே அவர் கையெழுத்து போட்டிருக்கார். என்ன தன் பேர் தெரியாது, யாராயினும் யாராயினும் இத்தென்காசி மேவும் பொன்னாலயத்துள் வாராத ஒரு குற்றம் வந்தால் அங்கு வந்து புறப்பார்களை பார் அறிய பணிந்தே மன்னன் பராக்கிரம பாண்டியன். இந்த கோவிலில் ஒரு கல் விழுந்தார், அதை யார் நாளைக்கு எடுத்து வைக்கிறார்களோ அவங்க பாதங்கள்ல விழுந்து நான் வணங்குவேன் என்றார். எப்பேற்பட்ட திருப்பணியின் மீது மன்னர்கள் காட்டிய அக்கறை. நம்முடைய மருது பாண்டியன் காளையார் கோவில் ராஜகோபுரம் இன்னைக்கு இருக்குன்னா அது மருது பாண்டியன் தான் காட்டும். வெள்ளைக்காரர்கள் மருது பாண்டியர்களை பிடிக்க முடியவில்லை என்று ராஜகோபுரத்தை வெடிவைத்து தகர்த்தாங்க. காளையார் கோவில் ராஜகோபுரத்தை நீ சரணடையலைன்னா உடனே இடிச்சு தள்ளும். ஆட்சி போனதற்கு கவலைப்படாதவர்கள், அதிகாரம் பறிபோனதற்கு கவலைப்படாதவர்கள், மனை மக்களை இழந்தவர்கள் அந்த ராஜகோபுரத்தை இழக்க தயாராக இல்லை. தங்களை தந்து ராஜகோபுரத்தை விட்டார். அப்படியெல்லாம் திருப்பணியை முன்னோர்கள் செய்தார்கள். முன்னோர்கள் செய்த திருப்பணியை இந்நாளில் செய்கிறவர்கள் தான் படிக்காசவர்கள், ஐயா செல்லப்பர் போன்றவர்கள். இதற்காகவே நாம் அவர்களை எத்தனை முறை பாராட்டினாலும் தகும். அதிலே குறிப்பு அம்மையார் பேர் நிறைய திருப்பணி, குன்றக்குடி திருப்பணிக்கு அவங்க பங்கு. அம்மையார் தான் அதை ரொம்ப வேகமா இருந்தார். அவங்க பேர் மங்கையர்க்கரசியார். வருவதை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாமியாரை ரொம்ப பாராட்டுகிறேன். மங்கையர்க்கரசி என்ற பெயர் வரலாற்றில் நிலைத்திருக்கிற பெயர். சைவ சமயம் என்றுமே மறக்க முடியாத பெயர். ஏன் சேக்கிழார் எழுதுறார், மதுரை ஆண்ட மன்னர் நின்ற சீர் நெடுமாறன், அவருடைய வாழ்க்கை துணைவிதான் மங்கையர்க்கரசி. மதுரையில கோவிலை திறக்க முடியல, மீனாட்சி அம்மன் கோவில் உட்பட எந்த கோயிலையும் திறக்க முடியல. சமண மதம் கோலோச்சி கொண்டிருந்த காலம். அப்ப வேதாரண்யத்துல ஞானசம்பந்த பெருமான திருநாவுக்கரசர் இருக்கிறாங்க. ஞானசம்பந்த பெருமானை அழைத்துக் கொண்டு வந்த பெருமை குலச்சிறை நாயனாருக்கும் மங்கையர்க்கரசியாருக்கு.
இன்றைக்கும் நாம் எண்ணி பார்க்கிறோம், புரட்சி பெண்மணி சொல்றோம். எது புரட்சி? ஒரு பண்பாட்டை காப்பதுதான் புரட்சி, கலாச்சாரத்தை காப்பதுதான் புரட்சி. இதிகாச காலத்திலே ஒரு புரட்சி பெண்மணி அரச சபையில் அவர் அவமானப்படுத்தப்பட்டார், அரண்மனையில் அவமானப்படுத்தப்பட்டார், நடு வீதியிலும் அவமானப்படுத்தப்பட்டார். வேடிக்கை பார்த்தார். அவர் ஒரு சபதம் செய்தார், என்னுடைய பெண்மைக்கு அவமானம் தேடி தந்த அரசை அழித்தே தீர்வேன் என்ற சபதத்தை எடுத்தால் அவர்தான் பாஞ்சாலி என்ற புரட்சி. இது இதிகாச காலத்து புரட்சி பெண்மணி. காப்பிய காலத்தில் ஒரு புரட்சி பெண்மணி, அவள் பெண்மைக்கு அவமானம் இல்லை, அவள் கணவனை கொலை செய்து விட்டார்கள். நிரபராதி அநியாயமாய் கொலை செய்து விட்டது ஆளும் அரசு. நடு வீதியில் அவனை கிடத்தி, கோவலனை கிடத்தி கொண்டு கண்ணீர் விட்டு கதறுவாள். இந்த ஊரில் பெண்கள் இருக்கிறார்களா? இந்த ஊர்ல பெண்கள் இருக்கிறார்களா? ஏன் அன்று மதுரையில் பெண்கள் இல்லையா? ஏன் அந்த கேள்வியை கண்ணகி கேட்டார்? நல்ல பெண்மணி இருக்கிற நாட்டில் குற்றங்கள் குறையும், கொலைகள் நிகழாது, களவுகள் இருக்காது, காவல் மன்றங்களுக்கு வேலை இருக்காது, காவல் மன்றங்களுக்கு வேலை இருக்காது. ஆனால் நல்ல பெண்மணி குற்றத்தை குறைப்பார், நல்ல மனிதனை நாட்டுக்கு தருவார். For every success man there is behind woman என்று சொல்வார்கள். அப்படித்தான் கண்ணகி சொன்னார். இந்த ஊர்ல பெண்கள் இருக்கிறார்களா? தன் கணவன் கொலை செய்யப்பட்டதற்கு அன்று ஆளும் அரசுக்கு எது நீதி என்று உணர்த்தியவள் கண்ணகி என்ற புரட்சி பெண்மணி. ஆனால் திருமுறை காலத்தில், தமிழர் பண்பாட்டின் மணிமுடி காலத்தில், தமிழர் கலாச்சாரத்தின் உச்சத்தில் ஒரு பெண்மை, அவள் பெண்மைக்கு அவமானம் இல்லை, அவள் கணவன் கொலை செய்யப்படவில்லை, அவள் கணவன் தடம் மாறி சென்று விடுகிறார். தடம் மாறி சென்ற கணவனை மடை மாற்றி நாட்டில் புதிய வரலாற்றை திருத்தி எழுதுகிறார். சைவ சமயத்தை உயிர்ப்பித்துக் கொண்டார். அதனால்தான் அவள் பெயரை யார் சொன்னாலும் என் தலை அவர்களை தாங்கும் என்று சொன்னார் சேக்கிழார். அவர்தான் மங்கையர்க்கு அரசி என்ற புரட்சி. அப்படிதான் ஐயாவுடைய வாழ்க்கையில இன்பத்தில், துன்பத்தில், சுகத்தில், துக்கத்தில், நன்மையில், தீமையில், வாழ்வில், தாழ்வில், ஏற்றத்தில், இறக்கத்தில் எல்லா நிலைகளிலும் அம்மையார் உறுதுணையாக இருந்திருப்பது அவர்கள் பெற்ற வெற்றிகளுக்கு கிடைத்த பெருஞ்சிறப்பு. அந்த வகையில் இன்றைக்கு அவர்களை பாராட்டியது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பாராட்ட, கீழாநிலை கோயிலை பார்த்த உடனே ஐயாவை பாராட்ட என்ன வந்துச்சு. ஆனால் காலம் ஏதோ இன்றுதான் சண்முகநாத பெருமான் சன்னதியில் அவரது அருளை அவர்கள் பெறுவதற்காக சண்முகநாத பெருமான் எண்ணி இருக்கிறார். இது சண்முகநாத பெருமானே தந்த பாராட்டு ஆசீர்வாதம், அதை நீங்கள் முன்மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். இந்த வகையில் இன்றைக்கு எத்தனை அறப்பணியில் பாருங்க, எவ்வளவு ஐயா சொன்ன மாதிரி படிக்காசு ஐயா சொன்னாங்க, உழைப்பால் எவ்வளவு உழைப்பால் அவர்கள் மந்திரத்தில் மாங்காய் காய்க்க சிங்கப்பூருக்கு நம்ம இளைஞர்கள் போறதை பத்தி ஒரு கட்டுரை எழுதுவாங்க. அடிக்கடி பெரிய அறிஞர்கள் விவாதத்துல சொல்லுவாங்க, ஏன் நம்ம இளைஞர்கள் எல்லாம் சிங்கப்பூருக்கு அடிக்கடி போறாங்க, போறதுக்கு என்ன காரணம், சிங்கப்பூருக்கு ஏன் போறாங்க? அங்கு கேள்வி பேசுவாங்க, என்னையா உங்க ஆளுங்க எங்களை நோக்கியே வர்றாங்க, நீங்க மட்டும் நாங்க பெரிய வள இந்தியா பெரிய வளம் நிறைந்த நாடுன்னு பேசுறீங்க, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையில் ஏந்த வேண்டும் அயல் நாட்டில் பாட்டு பாடுறீங்க, ஆனா பாட்டுக்கு எல்லாரும் உங்க ஆளுங்க தான் இங்க வர்றாங்க. அதுக்கு அவர் சொல்ற காரணம், சிங்கப்பூர்ல என்னையா அப்படி இருக்கு, ஒரு கோப்பை தேநீருக்கும் சில ரொட்டி துண்டுகளுக்கும் நாங்கள் 6 நாடுகளை நம்பியிருக்கோம். சிங்கப்பூர்காரர் கேட்கிறார், ஒரு கோப்பை தேநீருக்கும் சில ரொட்டி துண்டுகளுக்கும் நாங்கள் 6 நாடுகளை நம்பியிருக்கிறோம். குடிக்கிற தண்ணி சிங்கப்பூர்ல இல்ல, கடல் தண்ணி தான். மலேசியாவில இருந்துதான் குடிநீர் வருகிறது. ரொட்டி துண்டுகள் தாய்லாந்திலிருந்து வருகிறது, தேயிலை இலங்கையிலிருந்து வருகிறது, சர்க்கரை பிஜித்தீவிலிருந்து வருகிறது. இதையெல்லாம் வைக்கிற பீங்கான் பாத்திரங்கள் சீனாவிலிருந்து வருகிறது. ஒரு கோப்பை தேநீருக்கும் சில ரொட்டி துண்டுகளுக்கும் 6 நாடுகளை நம்பி இருக்கிற எங்களை நோக்கி ஏன் உங்கள் இளைஞர்கள் படையெடுத்து வருகிறார்? வந்தார்கள், அந்த நாட்டையும் வளப்படுத்தினார்கள், சொந்த நாட்டையும் எண்ணி பார்த்தார்கள் என்றால் அது நம்முடைய செல்லப்பவர்கள். இவர்களைப் போல சிங்கப்பூருக்கு சென்று அயல் நாட்டில் தேடிய செல்வத்தை அங்கேயே வைத்துக் கொள்ளாமல் இங்கிருக்கிற எல்லா மக்களும் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும் என்று ஆன்மீக பணிகள், கல்வி பணிகள், சமூக மேம்பாட்டு பணிகள் என்று அவர்கள் ஆற்றுவதை பாராட்டுவதற்கு வார்த்தை இல்லை. அறமணச்செம்மல் என்பதற்கு முற்றிலும் இலக்கணமாய் விளங்குகிற அவர்களை நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான பிள்ளைகள் அவர்களுடைய பிள்ளைகள் சத்தியன், பாண்டியராஜன், சங்கரநாதன். சங்கரநாதன் நம்ம பார்க்கல, ஐயா பேர் பாண்டியராஜன். பாண்டியராஜனும் சத்தியனையும் பார்த்திருக்கிறோம், சங்கரராஜனுடைய துணைவியாரை பார்த்திருக்கிறோம். இப்படி எப்படி திருவள்ளுவர் சொன்னாரோ, பெருமவற்றுள் யாம் அறிவதல்ல அறிவறிந்த மக்கள் பேர் அல்ல பிற என்பதற்கு இலக்கணமாய் இருக்கிற அருமையான பிள்ளைகள், தந்தையை நேசிக்கிற பிள்ளைகள். அதில் நம்ம பாராட்டுவதற்குரிய பாண்டியராஜன் தன்னுடைய சிறுநீரகத்தை அப்பா கொடுத்திருக்கார். எப்பேற்பட்ட ஒரு நிலைப்பாடு! இப்படியெல்லாம் அன்புக்குரியவர்களாய், பாசத்துக்குரியவர்களாய், நேசத்துக்குரிய ஒரு அன்பு குடும்பமாய் இருக்கிறது. அன்பு குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பதற்கு உதாரணமாய் நம்முடைய ஐயா செல்லப்பன் அவர்களது குடும்பம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லா துறைகளையும் நேசிக்கிறவர். தான் பெறாததை இந்த சமுதாயம் பெற வேண்டும். நான் படிக்கல, எல்லா பிள்ளைகளும் படிக்கணும் என்ற அந்த உணர்வு தான் இன்றைக்கு செல்லப்பன் வித்யா மந்திர். ஏழை பிள்ளைகளும் அங்க படிக்க முடியும், அதற்கேற்ற வாய்ப்பை அவர்கள் அமைத்திருக்கிறார்.
அது மாதிரி நம்முடைய அமைச்சர் அவர்கள் நமது திருமணத்தின் மீது மிகுந்த அன்பு, நட்பு, பாசம் கொண்டவர். குறிப்பா நம்ம கல்வி பணியில் அவர் நிறைய உறுதுணை, ஆன்மீக பணியிலும் உறுதுணை. குறிப்பாக அவர் கல்வி பணியில் பிரான்மலையில் இப்ப நம்ம மகாசன்னிதானத்திற்கு நூற்றாண்டு வரும். நூற்றாண்டு வருவதற்காக இந்த அருளாலயம் புதுப்பிக்கப்படுகிறது. இங்கு மகாசன்னிதானத்தின் பிரம்மாண்டமான தத்ரூப சிலை வர இருக்கிறது. மிக விரைவில் இங்கு குடமுழுக்கு காண இருக்கிறோம். இப்படி மகாசன்னிதானத்தின் நூற்றாண்டை கொண்டாடுகிற இந்த தருணத்தில் மகாசன்னிதானத்தின் பெயரில் ஒரு வளாகத்தை அவர்கள் அமைச்சு பொறுப்பில் இருக்கிற போதே பிரான்மலை பள்ளியில் தந்தார். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் வளாகம் என்று அவர்கள் அளித்த நிதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல குன்றக்குடி பள்ளியில் தமக்கு நாமே திட்டத்திற்கு தடை வந்த போது அதையும் நீக்கி தந்தவர் நம்முடைய அமைச்சர் பெருந்தகை அவர்கள். எப்போதும் அவர் கைராசிக்காரர், அள்ளி கொடுப்பவர். குறிப்பாக ஒரு முறை பிரான்மலையில சைக்கிள் வழங்கும் விழாவில் போன ஆண்டு சொல்லும் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில படிக்கிற தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் காலை சிற்றுண்டி கிடைக்குது. நம்ம பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளிகள், இதுல படிக்கிற பிள்ளைகளுக்கு கிடைக்கல. அரசு பள்ளிகள் வேற இல்ல, அரசு உதவி பெறும் பள்ளிகள் வேற இல்லை. இரண்டு பள்ளிகளிலும் ஏழை பிள்ளைகள் தான் படிக்கிறார்கள். அந்த வகையில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கிற குழந்தைகளுக்கும் வயிறு இருக்கிறது. அதனால் காலை சிற்றுண்டி திட்டம் தேவைப்படுகிறது சொன்னவுடன் அவரும் முதலமைச்சரிடம் தெரிவித்து அரசு உதவி பெறும் பள்ளிக்கு, குறிப்பாக குன்றக்குடி தொடக்கப்பள்ளி, வள்ளல்பார்க்க பிரான்மலையில் உள்ள தொடக்கப்பள்ளிக்கெல்லாம் அந்த காலை சிற்றுண்டி திட்டம் நடைபெற்றது. போதாதுங்க, இப்போது அவர்கள் பார்த்தார்கள், 594 மார்க்கை ஒரு குக்கிராமத்து குழந்தை சின்ன குணமுறையில பெற்றது. இந்த பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களில் நம்முடைய குன்றக்குடி தர்ம கைலை மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பாராட்டுதலுக்குரிய பாலா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த பணி நிறைவு பெற்றாரு. இன்றைக்கு 500க்கு 493 மார்க் பெறுகிற, மதிப்பெண் பெறுகிற ஏழை குழந்தை, இது போன்ற குழந்தைகளுக்கும் 7.5% இடஒதுக்கீடு தேவைப்படுகிறது என்பதுதான் எங்களது கோரிக்கை. அதையும் நம்முடைய அமைச்சர் பெருந்தகை முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்து, உதவி பெறும் பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகளும் ஏழை குழந்தைகள், திறமைசாலிகள், முன்னேற துடிப்பவர்கள், அவர்களுக்கும் அந்த வாய்ப்பை நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அமைச்சர் அவர்கள் முதல்வரிடம் தெரிவித்து, தேர்தலுக்கு முன்பே அந்த அறிவிப்பு வரும் என்ற நம்பிக்கையோடு அவர்களுக்கு இந்த கோரிக்கையோடு அறமணச் செம்மல் அன்புக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய செல்லப்பொன்னம்பலம் அவர்கள், அவர்களது அருமை துணைவியார் மங்கையர்க்கரசியார் அவர்கள் எல்லா வளத்தோடும் நலத்தோடும் வாழ வேண்டும், வளர வேண்டும், என்றைக்கும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை வைத்து அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா நலத்தோடும் இருக்க எல்லாம் வல்ல சண்முகநாத பெருமானை சிந்தித்து சண்முகநாத பெருமான் சந்நிதியில் வைத்த கோரிக்கையை சண்முகநாத பெருமான் அமைச்சருக்கு நினைவூட்டி விரைவாக நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.